முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம் நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம் என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன் திருப்பி அடிப்பேன் அன்பு சொந்தங்களே அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகவருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது காரணம் இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம் பரவாயில்ல மன்னிச்சு போயிரு பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம் மன்னிச்சு போயிடும் சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது ஹிந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடை கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள் இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும் கூம்பு மாறி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றனர் அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும் என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும்